அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சொந்த வீடு இல்லாதவர்கள் சொந்த வீடு அமைய இன்று இந்த நேரத்தில் தீபம் ஏற்றுங்கள். நீங்கள் இருக்கிற வீடு வாடகை வீடோ அல்லது சொந்த வீடோ, உங்கள் வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குங்கிற ஒரு குறை உங்களுக்கு இருக்குதா? இன்று இந்த நேரத்தில் தீபம் ஏற்றுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அன்பானவர்களே, ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ஏழு ராசிக்காரர்களுக்காக வருகின்ற மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெறுவதை முன்னிட்டு பரிகார ஹோமம் நமது அறக்கட்டளை சார்பாக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த பரிகார ஹோமத்தில் பரிகார ரக்ஷை மற்றும் பரிகார பிரசாதம் வைத்து வழங்க உள்ளேன். தேவைப்படுவோர் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் வாட்ஸ்அப் மூலமாக. இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பத்து செவ்வாய்க்கிழமை இன்று காலை எட்டு ஐம்பத்தி நாலு முதல் ஒன்பது முப்பது வரை வாஸ்து நேரமாக வருகின்றது. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு முன்பாக அல்லது சிவன் படத்திற்கு முன்பாக அல்லது சிவன் சிலைக்கு முன்பாக ஒரு பச்சரிசி கோலம் சிறியதாக போட்டு அந்த கோலத்தில் அதன் மீது நான்கு விளக்குகள் நான்கு திசையை பார்த்தாற் போல நல்லெண்ணெய் ஊற்றியும் தீபம் ஏற்றலாம் அல்லது நெய் ஊற்றியும் தீபம் ஏற்றலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்று காலை எட்டு ஐம்பத்தி நாலு முதல் ஒன்பது முப்பது வரை உங்கள் வீட்டில் நான்கு திசையை பார்த்தாற் போல தீபம் ஏற்றி ஈசனுக்கு ஏதேனும் நைவேத்தியம் வைத்து ஓம் சிவாய நம என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்தால் நான் சொன்ன நல்லது உங்கள் குடும்பத்திற்கு நடக்கும். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த தீபம் இந்த நேரம் முடிந்ததும் ஒன்பது முப்பது மணிக்கு மேலே அந்த தீபத்தை குளிர வைத்து விடலாம். குளிர வைத்து மீண்டும் அதை எடுத்து வைத்து விடலாம். இன்று இந்த தீபம் ஏற்றி வாஸ்து நாளில் சிவனருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.